ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னா நம்ம காலையிலே கிழனிக்கு போயிட்டு வழக்கம் போல் தண்ணியை வந்து லெவல் பார்த்தோம். நார்மலாக தான் இருந்தது. தென்னை மரத்தை க்ளீன் பண்ணலான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஒரு பூச்சி அடிச்சிருக்கு. என்னன்னு பார்த்தா காண்டாமிருகம் வண்டு வந்து ஒரு மரத்தை உள்ளே ஓட்டை போட்டு பாதி தூரம் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தோம்னா அந்த மரமே போயிட்டுருக்கும். எதனால் இது மாதிரி ஆச்சுன்னா, ஒரு மட்டை வந்து ஆல்ரெடி வெட்டியிருந்தோம். அந்த வெட்டின மட்டத்தை சும்மா எடுத்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணால் அந்த மரத்தை உள்ள இந்த வண்டு வந்து ரெண்டு வண்டு, அதாவது ஒன்று கூட இல்லை, ரெண்டு வண்டு பார்த்தீங்கன்னா ஓட்டை வச்சு போயிட்டு இருக்குது. இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேப்பெண்ணெயை வந்து எடுத்து கொஞ்சோண்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஆனால் அப்ளை பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வரும். அதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்னா, திரும்பி வந்து நம்ம வந்து வேப்பலையை வந்து தழையை வந்து வெட்டி அதை வந்து வேப்பலையை வந்து தழையாக சொருவிட்டோம். நாங்கள் இது மாதிரி வச்சுருக்கோம் வேப்பலையை தழையாக சுற்றி. அதான் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. நான் நெக்ஸ்ட் வீடியோலேயே அதோட ரிசல்ட் எப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண வச்ச மீன் அமிர்த்தை டேட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மீன் அமிர்த்தை எப்படி நம்ம தென்னஞ்செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.